எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸலவாத் ஓதுவதால் ஏற்படும் நன்மைகள். திருகுரானில் சூரா அஹ்ஸாப் அத்தியாயத்தில், நிச்சயமாக அல்லாஹ்வும் அவரது வானவர்களும் நபியின் மீது ஸலவாத் சொல்கிறார்கள். ஈமான் கொண்டவர்களே, அந்த நபியின் மீது நீங்களும் ஸலவாத் சலாமும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் கூறியுள்ளான். ஆகவே நாம் அனைவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்தும் ஓதி சலாமும் கூறி வருவோம். நாம் ஸலவாத் ஓதுவதால் ஏற்படும் முதல் நன்மை, ஸலவாத் ஓதும் அடியானின் மீது அல்லாஹு தஆலா ஸலவாத் சொல்வது. 2. அவனுடைய மலக்குகள் ஸலவாத் சொல்வது. 3. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவரின் மீது ஸலவாத் சொல்வது. 4. ஸலவாத்து ஓதுபவரின் தவறுகளுக்கு அது பரிகாரமாக ஆவது. 5. அவர்களுடைய அமல்களை பரிசுத்தப்படுத்துவது. 6. அவருடைய அந்தஸ்தை உயர்த்துவது. 7. அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவது. 8. அந்த ஸலவாத்தை அவருக்காக பாவ மன்னிப்பு தேடுவது. 9. ஸலவாத் ஓதுவோருடைய செயலேட்டில் ஒரு கீராத் அளவு நன்மை எழுதப்படுவது. அந்த கீராத் என்பது உஹது மலை அளவுக்கு சமமானது. 10. அவருடைய அமல்கள் பெரிய தராசில் நிறுத்தப்படுவது. 11. எவர் தனது சகல துஆக்களையும் ஸலவாத்தாக ஆக்கிக் கொள்கிறாரோ அவருடைய இம்மை மறுமையின் காரியங்களுக்கு அதுவே போதுமானதாக ஆகிவிடும். இது பற்றி ஹஜரத் உபை இப்னு கஅபு ரலி அவர்களால் அறிவிக்கப்பட்ட ஹதீஸில் 9வது எண்ணில் சொல்லப்பட்டது. 12. அவருடைய குற்றங்கள் அழிக்கப்படுவது. 13. அடிமைகளால் உரிமை விடுவதை விட அதிகமான நன்மை கிடைப்பது. 14. ஸலவாத்தின் காரணமாக ஆபத்திலிருந்து பாதுகாப்பு கிடைப்பது. 15. கியாமத் நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய சாட்சியாக ஆவது. 16. நபி ஸல்லல்லாஹு அவர்களின் ஷஃபாஅத் வாஜிபாவது. 17. அல்லாஹு தஆலாவுடைய திருப்தியும் கிருபையும் இறங்குவது. 18. அல்லாஹ்வுடைய கோபத்திலிருந்து பாதுகாப்பு கிடைப்பது. 19. கியாமத் நாளில் அர்ஷின் நிழலை அடைவது. 20. அமல்கள் நிறுத்தப்படும் போது நன்மையின் தட்டு கனமாவது. 21. ஹவ்லுல் கௌதர் தடாகத்தில் நீர் அருந்தும் பாக்கியம் கிடைப்பது. 22. நரக நெருப்பிலிருந்து விடுதலை கிடைப்பது. 23. கியாமத் நாளில் தாகத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவது. 24. சிராத்துல் முஸ்தகீம் எளிதாக கடந்து விடுவது. 25. மரணத்திற்கு முன்னர் சொர்க்கத்தில் தனது இருப்பிடத்தை கண்டு கொள்வது. 26. சுவர்க்கத்தில் மிக அதிகமான மனைவியரை பெறுவது.
27. 20 தடவைகள் ஜிஹாது செய்வதை விட அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்வது. 28. தர்மம் செய்ய வசதியற்றோருக்கு தர்மஸ்தானத்தில் இருப்பது. 29. உள்ளம் தூய்மை அடைவது. 30. நன்மைகள் பரிசுத்தமாக அமைந்திருப்பது. 31. அதன் காரணத்தால் பொருளின் பரக்கத் ஏற்படுவது. 32. ஸலவாத்தின் பரக்கத்தால் 100 தேவைகள் இன்னும் அதைவிட அதிகமானவர்களுக்கு நிறைவேற்றி தரப்பட்டுள்ளது. 33. அதுவே ஒரு இபாதத்தாக இருப்பது. 34. அமல்களின் எல்லாவற்றையும் விட அல்லாஹ்வுக்கு விருப்பமானதாக இருப்பது. 35. மன்சில்களுக்கு அலங்காரமாக இருப்பது. 36. வறுமையையும் வருமான நெருக்கடியையும் தூரமாக்குகிறது. 37. ஸலவாத்தின் காரணத்தால் நன்மைகளுக்கு வழி தேடப்படுகிறது. 38. ஸலவாத் ஓதுபவர்கள் கியாமத் நாளில் எல்லோரையும் விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நெருங்கி இருப்பது. 39. ஸலவாத்தின் பரக்கத்தால் அதை ஓதுபவருக்கும் அவர் பிள்ளைகளும் அவருடைய பேர குழந்தைகளுக்கும் பலன் அடைகின்றன. 40. மற்றவர்களுடைய ஸவாபுக்காக ஓதும்போது அவரும் பலன் பெறுகிறார். 41. அல்லாஹ்வின் இன்னும் அவருடைய தூதரின் சந்நிதானத்தில் நெருக்கம் கிடைக்கிறது. 42. இன்னும் அது சந்தேகமின்றி ஒளியாக இருக்கிறது. 43. எதிரிகளை வெல்ல காரணமாக அமைகிறது. 44. மனதிலுள்ள நிபாக் என்னும் நயவஞ்சகத்தை விட்டு துருவை விட்டு சுத்தப்படுத்துகிறது. 45. மக்களின் மனதில் அன்பை உண்டாக்குகிறது. 46. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காண உதவியாயிருக்கிறது. 47. அடுத்தவர் ஸலவாத் ஓதுவரை பற்றி புறம் பேசுவதை விட்டு பாதுகாப்பு அளிக்கிறது. 48. ஸலவாத் கூறுவது பரக்கத்துகள் மிகுந்த அமல்களில் உள்ளதாக இருக்கிறது. 49. சிறப்பு மிக்க அமலாக இருக்கிறது. 50. இம்மை மறுமை ஆகிய ஈருலகில் அதிக பலன் அளிக்கும் அமலாக அமைந்திருக்கிறது.
நாம் ஸலவாத் ஓதுவதால் அதிக பலன்கள் அடையலாம். ஸலவாத் ஓதுவதால் ஏற்படும் 50 நன்மைகளை பற்றி நான் கூறியுள்ளேன். ஸலவாத் ஓதுவதால் ஏற்படும் நன்மைகளை பற்றி ஹதீஸ் புத்தகங்களில் பெரியவர்கள் தொகுத்து வழங்கியுள்ளார்கள். அவர்கள் ஓதியதால் ஏற்பட்ட நன்மைகளாகவே இருக்கும் இது. ஆகவே நாம் எல்லோரும் ஸலவாத் அதிகமாக ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்வோம். தினசரியும் ஓதி வருவோம். வியாழன் வெள்ளியில் அதிகமாக ஓதினால் இன்னும் அதிக நன்மைகள் உண்டு என்று பெரியவர்களால் கூறப்பட்டு உள்ளது. ஆகவே நாம் ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்வோம். அல்லாஹ் நம் துவாவை ஏற்றுக்கொண்டு இம்மை மறுமையிலும் அதிக நன்மைகளை அளிப்பானாக. யா ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன்.
இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ்.